ரிஷப் ரெட்டி நடிப்பில் வெளியான காந்தாரா படம் சினிமா ரசிகர்களின் இதயத்தில் தனி இடம் பிடித்து நிற்கிறது. கன்னடா சினிமாவில் இருந்து இந்திய சினிமா முழுவதும் நல்ல வெற்றியை பெற்றது இந்த படம். அந்த வெற்றியை தொடர்ந்து kantara chapter 1 என்ற பெயரில் அடுத்த படத்தை இயக்கி நடித்து வருகிறார் ரிஷப் ரெட்டி. இந்த படத்தின் trailer சமீபத்தில் வெளியாகி ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்த மாதம் அக்டோபர் 2ஆம் தேதி அன்று இந்த படம் திரைக்கு வரவிருக்கிறது. கன்னடா, தமிழ், தெலுங்கு, இந்தி, மலையாளம், பெங்காலி, ஆங்கிலம் என பல மொழிகளில் டப்பிங் செய்யப்பட்டு வெளியாகும் இந்த படம் பேன் இந்தியா அளவில் பெரிய போட்டியை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்னிந்திய சினிமாவில் கடந்த சில ஆண்டுகளில் பெரும் அதிர்வலை ஏற்படுத்திய படம் காந்தாரா என்றே கூறலாம். இந்திய கலாச்சாரம், பாரம்பரியம், பக்தி, மண் சார்ந்த கதை ஆகியவற்றை உலகளாவிய அளவில் கொண்டு சென்ற படம்தான் இந்த காந்தாரா. தற்போது அந்த படத்தின் முன்னோட்டமான kantara chapter 1 உருவாகி அடுத்த மாதம் வெளியாக உள்ளது. இந்த படத்தின் trailer வெளியானவுடனும் ரிஷப் ரெட்டியின் மாற்றம் மற்றும் படத்தின் மர்மமான கதை ரசிகர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. ஆனால் இதற்கு நடுவே வெளியாகியுள்ள ஒரு போஸ்டர் தீயை பற்ற வைத்துள்ளது. 16 கோடி செலவில் எடுக்கப்பட்ட காந்தாரா படம் உலக அளவில் 400 கோடிக்கும் மேல் வசூல் செய்தது. இந்த பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து தொடக்கப்பட்டதுதான் kantara chapter 1. இந்த படத்தின் படப்பிடிப்பு தொடங்கியதில் இருந்தே படக்குழு பல தடைகளையும் அசம்பாவிதங்களையும் சந்தித்தது. இந்த படத்தில் நடித்து வந்த நடிகர் ராகேஷ் பூஜாரி திடீரென மாரடைப்பால் இறந்ததும், அதற்கு முன்பே கேரளாவை சேர்ந்த ஜூனியர் நடிகர் MF Kapil ஆற்றில் குளித்துக் கொண்டிருக்கும் போது நீரில் மூழ்கி இறந்ததும், படத்தில் நடிக்க வந்த ஜூனியர் கலைஞர்களை படப்பிடிப்பு முடிந்த பிறகு ஏற்றிச் சென்ற ஒரு மினி பேருந்தும் விபத்துக்குள்ளானது. பல தடைகளை தாண்டி தற்போது இந்த படம் திரைக்கு வர தயாராக உள்ளது. தற்போது புது வில்லங்கம் ஒன்று வந்துள்ளது. அதாவது kantara chapter 1 படத்தை பார்க்க வரும் ரசிகர்கள் மதுபானம் அருந்தக்கூடாது, புகைப்பிடிக்க கூடாது, அசைவ உணவை சாப்பிடாமல் வர வேண்டும் ஆகிய 3 விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என சமூக வலைதளங்களில் திடீரென ஒரு போஸ்டர் பரவியது. அது மட்டுமில்லாமல் இந்த விதிமுறைகள் தெய்வீக அனுபவத்திற்காக என்று போஸ்டரில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இது பல ரசிகர்களிடையே குழப்பத்தையும் சிலரிடம் ஆதரவையும் ஏற்படுத்தியது. இந்த போஸ்டரானது ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் மிக வேகமாக வைரலாகி வருகிறது. இந்த போஸ்டர் குறித்த பத்திரிகையாளரின் கேள்விகளுக்கு ரிஷப் ரெட்டி தெளிவான பதிலை அளித்திருந்தார். புகைப்பிடிப்பு, மது இவை அனைத்தும் தனிப்பட்ட தனி மனிதருடைய தனிப்பட்ட விருப்பங்கள். யாருக்கும் அதில் விதிமுறைகள் விதிக்க உரிமை இல்லை. இந்த போஸ்டர் யாரோ போலியாக உருவாக்கியது. எங்களுக்கும் அந்த போஸ்டர் வந்தபோது அதிர்ச்சியாகவே இருந்தது என்றும் அவர் கூறினார். தொடர்ந்து படத்தின் பிரபலத்தை பயன்படுத்தி தங்களை விளம்பரப்படுத்த விரும்பும் சிலரின் வேலை இது. எங்கள் படத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் கூறியுள்ளார். இது குறித்து உங்கள் கருத்துக்களை எங்களிடம் கூறுங்கள்.